எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஏப்ரல் 20 மற்றும் 21 இந்த ரெண்டு தேதிகளுக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs ரிவிஷன் பார்த்துட்டு, அதாவது 19ஆம் தேதி ஏப்ரலுக்கான current affairs ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம் இன்றைக்கான current affairs. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்திய விண்வெளி வீரர் சுபான்சு சுக்லா எந்த திட்டத்தின் கீழ் விண்வெளிக்கு செல்கிறார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஆக்சிம் 4. இரண்டாவது கேள்வி, கலைஞர் கைவினை திட்டம் மத்திய அரசின் எந்த திட்டத்திற்கு மாற்றாக தொடங்கப்படுகிறது? ஆன்சர் விஸ்வகர்மா திட்டம். மூன்றாவது கேள்வி, தமிழகத்தில் பேறுகால உயிரிழப்பு லட்சத்துக்கு டேஷ் ஆக குறைக்கப்பட்டுள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் டி, 39ஆக குறைக்கப்பட்டிருக்கு. நான்காவது கேள்வி, யூபிஐ ஊக்கத்தொகை திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2021 to 22ஆம் ஆண்டு. ஐந்தாவது கேள்வி, எந்த ஆண்டுக்குள் இராணுவ தளவாட ஏற்றுமதியை 50,000 கோடி மதிப்புக்கு உயர்த்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 2029 to 30ஆம் ஆண்டுக்குள். ஆறாவது கேள்வி, யுனெஸ்கோ உலக நினைவு பதிவேட்டில் சேர்க்கப்பட்டுள்ள இந்திய படைப்புகள்? Answer option D, A and B. So Bhagavad Gita மற்றும் நாட்டிய சாஸ்திரம். ஏழாவது கேள்வி, ஸ்காட்ச் கோல்டு விருது எந்த நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் இந்தியன் ஆயில் நிறுவனம். எட்டாவது கேள்வி, விண்கலன்கள் ஒருங்கிணைப்பு தொழில்நுட்பத்தை கொண்ட நான்காவது நாடு எது? Answer option A, India. ஒன்பதாவது கேள்வி, வீடுகளுக்கு இயற்கை எரிவாயு விநியோகம் செய்யும் திட்டம் தமிழகத்தில் எங்கு தொடங்கப்பட உள்ளது? Answer option A, Chennai. பத்தாவது கேள்வி, உலக கல்லீரல் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஏப்ரல் 19ஆம் தேதி. ஸோ இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், 2025ஆம் ஆண்டின் உலக பத்திரிகை புகைப்பட விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer option A, Samar Abu Elouf. So Samar Abu Elouf என்கிற பாலஸ்தீன புகைப்பட கலைஞருக்கு தான் இப்போ 2025ஆம் ஆண்டிற்கான உலக பத்திரிகை புகைப்பட விருதானது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய நியூயார்க்கை தலைமையிடமாக கொண்டு செயல்படக்கூடிய நியூயார்க் டைம்ஸ் அப்படிங்கிற செய்தித்தாளுக்காக இவர் ஒரு புகைப்படம் எடுத்திருக்காரு. அந்த புகைப்படம் என்னன்னா, இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல்ல ரெண்டு கைகளுமே இழந்த ஒரு சிறுவனுடைய புகைப்படத்தை தான் அவர் எடுத்திருக்காரு. ஸோ இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் ரெண்டு கைகளையும் இழந்த காசா சிறுவன், 9 வயது சிறுவனுடைய புகைப்படத்தை எடுத்தமைக்காக பாலஸ்தீனிய புகைப்பட கலைஞர் சமர் அபு எலூஃப் என்பவருக்கு 2025ஆம் ஆண்டுக்கான உலக பத்திரிகை புகைப்பட விருதானது அறிவிக்கப்பட்டிருக்கு. எந்த செய்தித்தாளுக்காக இவர் எடுத்தாரு? தி நியூயார்க் டைம்ஸ் அப்படிங்கிற செய்தித்தாளுக்காக எடுத்திருக்காங்க. ஸோ இந்த புகைப்படம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இந்த காசால இஸ்ரேல் நடத்தின தாக்குதல்னால மனிதர்கள் எந்த அளவுக்கு இழந்திருக்காங்க, மனித இழப்பை வந்து காண்பிக்கும் வகையில் இந்த புகைப்படம் இருக்கு அப்படின்னு சொல்லி விருதானது அறிவிக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், மா அரங்கநாதன் விருது, மா அரங்கநாதன் இலக்கிய விருது பார்த்தீங்கன்னா தமிழவன் மற்றும் ப திருநாவுக்கரசு ஆகியோருக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து இலங்கையுடைய உயரிய விருதான இலங்கை மித்ர விபூஷன் விருதானது நரேந்திர மோடி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இந்த விருது பெற்ற முதல் இந்திய தலைவர் நரேந்திர மோடி. நெக்ஸ்ட் பிரிட்டன்ல பார்த்தீங்கன்னா ஃப்ரெட் டாரிங்டன் சாண்ட் மாஸ்டர் விருதானது இந்தியாவை சேர்ந்த சுதர்ஷன் பட்நாயக் என்றவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. மணல் சிற்ப கலைஞருக்கு வழங்கப்பட்டிருக்கு. 2025ஆம் ஆண்டுக்கான பாரதிய பாஷா விருதானது எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இரண்டாவது கேள்வி, கலைஞர் கைவினை திட்டம் எந்த துறையின் சார்பில் செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி, குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை. ஸோ நம்ம ஒரு 2 நாள் கரண்ட் அஃபேர்ஸாகவே தொடர்ந்தே வந்து நம்ம இந்த கலைஞர் கைவினை திட்டம் பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். 19ஆம் தேதி, இந்த ஏப்ரல் 19ஆம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சென்னை அடுத்த குன்றத்தூர்ல இந்த ஸ்கீமை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. இந்த ஸ்கீம் எந்த துறையினால செயல்படுத்தப்படுது அப்படின்னா குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை சார்பில் தான் செயல்படுத்தப்படுது. ஸோ இது மத்திய அரசுடைய எந்த திட்டத்துக்கு மாற்றாக கொண்டு வந்திருக்காங்கன்னா விஸ்வகர்மா திட்டத்துக்கு மாற்றாக. இது நம்ம ப்ரீவியஸ் டே கிளாஸ்லேயே வந்து பார்த்துருப்போம். ஸோ என்னன்னா அதில் 18 வயது உடையவங்க இணையிற வகையில் இருக்குது. இன்னொன்று பாரம்பரியமாக தொழில் செய்கிறவங்க, கைவினை தொழில் செய்கிறவங்க தான் விஸ்வகர்மா திட்டத்தில் இணைய முடியும். ஸோ இது வந்து குல தொழிலை ஊக்குவிக்கும் வகையில் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த திட்டத்துக்கு மாற்றாக தான் கைவினை கலைஞர் திட்டமானது, கலைஞர் கைவினை திட்டமானது தொடங்குறாங்க. இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 25 வகையான கைவினை தொழில்களில் வந்து ஈடுபடலாம். ஒரு 5 வருஷம் மட்டும் அனுபவம் இருந்தால் போதும் கைவினை தொழிலில். அவங்க 25 வகையான தொழிலை ஏதேனும் ஒரு தொழிலை அவங்க இணைஞ்சு பயன்பெற முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்ச வயது, இந்த திட்டத்தில் இணைவதற்கான குறைந்தபட்ச வயது 35. நம்ம தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா 1950லேயே குலக்கல்வி முறையை எதிர்த்தது தான் நம்ம தமிழ்நாடு. ஸோ அதனால இந்த ஸ்கீம் எங்களுக்கு வேணாம், விஸ்வகர்மா ஸ்கீம் வேணாம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ கலைஞர் கைவினை திட்டமானது காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் சேக்கிழார் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில ஏப்ரல் 19ஆம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீம் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை சார்பில் கைவினை கலைஞர்களுடைய வாழ்வாதாரத்தை, அவங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக செயல்படுத்துறாங்க. இந்த திட்டத்துல கைவினை கலைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா கடன் உதவியானது வழங்குவாங்க. ஸோ அதன்படி எவ்வளோ ரூபாயிலேருந்து கடன் கொடுக்குறாங்க அப்படின்னா 50,000 ரூபாயிலேருந்து 3 லட்சம் வரைக்கும் மானியத்தோட கடனானது கைவினை கலைஞர்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டிலே வந்து இந்த MSME நிறுவனங்கள், குறு சிறு நடுத்தர நிறுவனங்கள் எண்ணிக்கையில மூன்றாவது இடத்துல நம்ம தமிழ்நாடு இருக்கு. சுமார் 33 லட்சம் குறு சிறு நடுத்தர நிறுவனங்களானது பதிவு செய்யப்பட்டிருக்கு தமிழ்நாட்டில். இது இந்திய அளவோடு ஒப்பிடும்போது 9.4% நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் இருக்கு MSME நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தொழில் முனைவோரை ஊக்குவிக்கிறதுக்காக 6 லட்சம் மாணவர்களை வந்து தொழில் முனைவோரை ஆக்குறதுக்கு நிமிர்ந்த நெல் திட்டமானது செயல்படுத்தப்படும் சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அடுத்து பழங்குடியினர் தொல்குடி வாழ்வாதார திட்டம். ஸோ இந்த ஆதிதிராவிடர் பழங்குடியினர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒரு அடிப்படை வசதிகளை கொடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணுங்கிறதுக்காக இந்த தொல்குடி வாழ்வாதார திட்டம் 1000 கோடி ரூபாயில செயல்படுத்தப்படுது. அடுத்து நம்ம தமிழ்நாட்டில் மாநில உரிமைகளை மீட்பதற்காகவும் மத்திய அரசுடைய உறவை வந்து வலுப்படுத்தணுங்கிறதுக்காகவும் குரியன் ஜோசப் அவர்கள் தலைமையில உயர்நிலை குழுவானது அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்து திருநங்கைகள் தங்குவதற்காக பார்த்தீங்கன்னா சென்னை, மதுரை ஆகிய இடங்கள்ல அரண் அப்படிங்கிற பேர்ல தங்கும் இல்லங்களானது திருநங்கைகளுக்கு அமைக்கப்படும் சொல்லி அறிவிச்சிருக்காங்க. மூன்றாவது கேள்வி, தமிழ்நாட்டின் முதல் கூட்டுறவு அருங்காட்சியகம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் திருவள்ளூர். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ திருவள்ளூர்ல தமிழ்நாட்டிலே ஃபர்ஸ்ட் டைம் வந்து கூட்டுறவு அருங்காட்சியகமானது அமைக்கப்பட்டிருக்கு. இந்த ரீசனை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ திருவள்ளூர்ல பார்த்தீங்கன்னா திருவூர் அப்படிங்கிற கிராமத்துல வந்து இந்தியாவின் முதல் கூட்டுறவு சங்கமானது 1904ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. ஸோ இந்த கூட்டுறவு சங்கத்துல இப்போ தமிழ்நாட்டின் முதல் கூட்டுறவு அருங்காட்சியகமானது அமைக்கப்பட்டிருக்கு. இதை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. இந்த அருங்காட்சியகம் பார்த்தீங்கன்னா 19 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டுல அமைக்கப்பட்டிருக்கு. எங்க? திருவள்ளூர் மாவட்டத்துடைய திரு கிராமத்துல அமைச்சிருக்காங்க. அடுத்து ரீசன் நியூஸ். ஸோ கார்ல் மார்க்ஸ் சிலை பார்த்தீங்கன்னா சென்னையில் அமைக்கப்படும் சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. அடுத்து பாம்பன் ரயில் பாலம் ரீசெண்டாக ராமேஸ்வரம் ராமநாதபுரத்தில் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வர தீவு பகுதியும் மண்டப பகுதியும் இணைக்கும் வகையில் ஒரு பாலமானது, செங்குத்து தூக்கு பாலமானது அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த பாலத்தை நம்ம நரேந்திர மோடி அவர்கள், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வக்ஃபு திருத்த சட்டத்தின் கீழ் முதன்முறையாக வக்ஃபு வாரியமானது கேரளால அமைக்கப்படுது. அம்பேத்கருடைய பெயர்ல பார்த்தீங்கன்னா புதிய வனவிலங்கு சரணாலயமானது மத்திய பிரதேச மாநிலத்தில் அறிவிக்கப்பட்டிருக்கு. மகாராஜா அக்ரசன் விமான நிலையம் அப்படிங்கிறது ஹரியானா மாநிலத்தில் இருக்கு. நெக்ஸ்ட் இந்தியாவில பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து ட்ரெயின்ல ஏடிஎம் வசதி அப்படிங்கிறது மகாராஷ்டிரா மாநிலத்தில் தொடங்கப்பட்டிருக்கு. நம்ம நாட்டிலே நீளமான ரயில் சுரங்க பாதை பார்த்தீங்கன்னா உத்தரகாண்ட் மாநிலத்தில் அமைக்கப்படுகிறது. நான்காவது கேள்வி, இந்தியாவின் முதல் சர்வதேச சரக்கு போக்குவரத்து பூங்கா எங்கு அமைக்கப்படுகிறது? ஆன்சர் அசாம். அசாம் மாநிலத்துல தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் சர்வதேச சரக்கு போக்குவரத்து பூங்காவானது அமைக்கப்படுகிறது. இது வந்து பாரத் மாலா திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இறுதிக்கட்ட பணிகளானது இப்போ நடைபெற்று வருதுன்னு சொல்லியிருக்காங்க. பாரத் மாலா ஸ்கீம் அப்படிங்கிறது 2015ஆம் ஆண்டு நம்ம நாட்டுடைய சாலை உள்கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்காக தொடங்கின ஒரு ஸ்கீம் தான் பாரத் மாலா திட்டம். ஸோ இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் சர்வதேச சரக்கு போக்குவரத்து பூங்கா, அதாவது நம்மளுடைய அண்டை நாடுகளான நேபாளம், வங்கதேசம் ஆகிய நாடுகளுக்கு சரக்குகளை எடுத்து செல்லும் வகையில ஒரு சரக்கு போக்குவரத்து பூங்காவானது அசாம் மாநிலத்தின் பொங்காய்கான்ல அமைக்கப்படுது. ஸோ இதை பூடான் அரசர் ஜிக்மே கேசர் நாம்கேல் வாங்சுக் வந்து பார்வையிட்டிருக்காரு. இப்போ அவர் நம்ம நாட்டுக்கு வந்திருக்காரு, இந்த பூங்காவை பார்வையிட்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. இந்த பூங்காவுடைய இறுதிக்கட்ட பணிகளானது இப்போ நடைபெற்று வருது. ஸோ இந்த பூங்கா பார்த்தீங்கன்னா பிரம்மபுத்திரா நதிக்கரையில 317 ஏக்கர் பரப்பளவுல இந்த சர்வதேச சரக்கு போக்குவரத்து பூங்காவானது அமைக்கப்படுகிறது. அடுத்த ஐந்தாவது கேள்வி, 15வது பிரிக்ஸ் விவசாய அமைச்சர்கள் கூட்டம் எங்கு நடைபெற்றது? Answer option A, Brazil. So பார்த்தீங்கன்னா இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்புக்கு இந்த வருஷம் எந்த நாடு தலைமையேற்றிருக்கு அப்படின்னா பிரேசில் நாடு தான் தலைமையேற்றிருக்கு. ஸோ அதன்படி வர ஜூலை மாதம் பார்த்தீங்கன்னா பிரேசில்ல 17வது பிரிக்ஸ் உச்சி மாநாடு, பிரிக்ஸ் தலைவர்கள் உச்சி மாநாடானது நடைபெற இருக்கு. இதுக்கு முன்னாடி 16வது உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? அதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க, அது உங்களுக்கான கொஸ்டின். இப்போ இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய உறுப்பு நாடுகளுடைய விவசாய அமைச்சர்கள், வேளாண் துறை அமைச்சர்கள் பங்கேற்கக்கூடிய 15வது பிரிக்ஸ் விவசாய அமைச்சர்கள் கூட்டமானது பிரேசில் நாட்டில் நடைபெற்றிருக்கு. இதுல நம்ம இந்தியா சார்பில் இந்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் வந்து இதுல பங்கேற்றிருக்காங்க. ஸோ இந்த கூட்டத்தில், இந்த வேளாண் அமைச்சர்கள் கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ் நில மறுசீரமைப்பு கூட்டாண்மையானது அறிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது எதுக்காகனா இப்போ விவசாயத்துக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துறதுக்காக. இப்போ நிலச்சீரழிவு நடக்குது, மண் வளமானது பாதிக்கப்படுது, நெக்ஸ்ட் பாலைவனமாக்கப்படுது நிலங்கள், விளைநிலங்கள் பாலைவனமாகுது. ஸோ இந்த மாதிரி விவசாயம் தொடர்பான முக்கியமான பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்காக பிரிக்ஸ் நில மறுசீரமைப்பு கூட்டாண்மையானது இந்த கூட்டத்துல அறிவிக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பிரிக்ஸ் பத்தி பார்த்தோம்னா இதுல 10 நாடுகள் இப்போ உறுப்பு நாடுகளாக இருக்கு. லாஸ்டா தான் 10வது உறுப்பு நாடாக இந்தோனேஷியா வந்து இணைஞ்சிருக்கும் இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்புல. பிரிக்ஸ் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா 2009ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இதோட ஹெட் குவார்டர் வந்து சீனாவுடைய ஷாங்காய் நகரத்துல இருக்கு. பிரிக்ஸ்ல என்ன நாடுகள் உறுப்பு நாடுகளா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா Brazil, Russia, India, China, South Africa, next Iran, ஐக்கிய அரபு அமீரகம், யுனைடெட் அரேப் எமிரேட்ஸ், அடுத்து எகிப்து, எத்தியோப்பியா, இந்தோனேஷியா. இந்த 10 நாடுகள் பிரிக்ஸ்ல உறுப்பு நாடுகளாக இருக்கு. ஸோ இதுலேயே வந்து ஆன்சர் சொல்லியாச்சு. ஸோ 16வது மாநாடு போன வருஷம் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவின் கசான் நகரத்தில் நடைபெற்றது. ஸோ நெக்ஸ்ட் ரீசன்ட் நியூஸ், 6வது பிரிக்ஸ் உச்சி மாநாடு, பிம்ஸ்டெக் உச்சி மாநாடு பார்த்தீங்கன்னா தாய்லாந்துல இப்போ நடைபெற்றது. இப்போ அதுக்கு தான் ஆன்சர் சொல்லியாச்சு இல்லையா, அதனால இப்போ இதுக்கு கொஸ்டின் ஆன்சர் பண்ணுங்க. தாய்லாந்துல எந்த நகரத்துல இந்த 6வது பிம்ஸ்டெக் உச்சி மாநாடு நடைபெற்றது? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. அடுத்து தில்லியில ரைசினா மாநாடுடைய 10வது பதிப்பானது நடைபெற்றது ரீசெண்டா. G20 கூட்டமைப்புடைய வெளியுறவு அமைச்சர்கள் மாநாடு சமீபத்துல தென்னாப்பிரிக்கால நடைபெற்றது. 8வது இந்திய பெருங்கடல் மாநாடு ஓமன்ல நடைபெற்றது.
ஆறாவது கேள்வி, இயந்திர மனிதர்கள் பங்கேற்ற உலகின் முதல் மாரத்தான் ஓட்ட போட்டியை எந்த நாடு நடத்தியுள்ளது? ஆன்சர் சீனா. ஸோ முதன்முறையாக பார்த்தீங்கன்னா உலகிலே ஃபர்ஸ்ட் டைம் மேரத்தான் போட்டியில மனிதர்களோட இயந்திர மனிதர்களும் பங்கேற்றிருக்கு. ஸோ இந்த போட்டியை வந்து யார் நடத்திருக்கா? சீனா வந்து ஹோஸ்ட் பண்ணிருக்கு, நடத்திருக்கு. ஸோ இயந்திர மனிதர்கள் பங்கேற்ற உலகின் முதல் மேரத்தான் ஓட்ட போட்டியானது சீனானால நடத்தப்பட்டிருக்கு. ஸோ சீனாவுடைய அதிபர் ஜி ஜின்பிங், அடுத்து கேபிட்டல் வந்து பெய்ஜிங். இப்போ சமீபத்தில் தான் டீப் சீக் அப்படிங்கிற ஒரு ஏஐ மென்பொருளை வந்து சீனா உருவாக்கியிருப்பாங்க சாட் ஜிபிடிக்கு போட்டியாக. அதை பற்றி நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துருப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து சீனால 10 லட்சம் டன் தோரியம் தாதானது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அடுத்து ஜூ ஜோங்ஸி அப்படிங்கிற பேர்ல குவாண்டம் கணினியை சீனா வந்து அறிமுகப்படுத்தியிருக்கு. ஏழாவது கேள்வி, உலகிலேயே அதிக தங்கம் இறக்குமதி செய்யும் நாடு எது? Answer option A China. So உலகிலே அதிகமாக சீனால தான் தங்கம் இறக்குமதி செய்யப்படுது. சீனாவுக்கு அடுத்தபடியாக இந்தியாவில் வந்து தங்கம் அதிகமாக இறக்குமதி செய்யப்படுது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்தியாவில் நம்ம வெளிநாடுகள்லேருந்து பொருட்கள் இறக்குமதி செய்கிறோம் இல்லையா, அதில் இந்த தங்கம் மட்டும் எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து இறக்குமதி செய்யப்படுது அப்படின்னா 8% பங்களிப்பு. இந்தியாவுடைய மொத்த இறக்குமதியில் தங்கத்தோட பங்களிப்பு மட்டும் 8% இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சீனாவுக்கு அடுத்தபடியாக அதிகமாக தங்கத்தை இறக்குமதி செய்யக்கூடிய நாடுகள்ல நம்ம இந்தியா வந்து செகண்ட் பிளேஸ்ல இருக்கு. நெக்ஸ்ட், இந்தியாவில் தங்கத்துக்கான தேவை இப்போ அதிகரிச்சிருக்கிறதுனால 2025 மார்ச்ல பார்த்தீங்கன்னா தங்க இறக்குமதியானது 192.13% அதிகரிச்சு 447 கோடி டாலரா இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து எட்டாவது கேள்வி, முதலமைச்சர் மாநில இளைஞர் விருது எத்தனை வயதுக்கு உட்பட்டோருக்கு வழங்கப்படுகிறது? ஆன்சர் 15 முதல் 35 வயது உடையவங்க. ஸோ 15லேருந்து 35 வயசு வரைக்கும் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா இந்த முதலமைச்சரின் இளைஞர் விருது, மாநில இளைஞர் விருதை வந்து பெற முடியும். ஸோ சமுதாய வளர்ச்சிக்கு வந்து சிறப்பாக சேவை புரியக்கூடிய இளைஞர்களை ஊக்குவிக்கிறதுக்காக 15லேருந்து 35 வயது உடையவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த முதலமைச்சரின் மாநில இளைஞர் விருதானது வழங்கப்பட்டு வருது. ஸோ இந்த விருது பெறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1 லட்சம் ரூபாய் ரொக்க பரிசானது வழங்கப்படுது. இப்போ இந்த விருதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தெரிவிச்சிருக்காங்க. அதனால தான் இந்த கொஸ்டின் பார்க்குறோம். ஸோ நெக்ஸ்ட் ஒன்பதாவது கேள்வி, பார்சிலோனா ஓபன் ஆடவர் டென்னிஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer option B Holger Rune. இப்போ பார்சிலோனா ஓபன் டென்னிஸ் போட்டியில ஹோல்கர் ரூன் பார்த்தீங்கன்னா இறுதி ஆட்டத்துல கார்லோஸ் அல்கராஸை வந்து வீழ்த்தி சாம்பியனா இருக்காரு. ஸோ இப்போ ஸ்பெயினில் பார்த்தீங்கன்னா பார்சிலோனா ஓப்பன் ஆடவர் டென்னிஸ் போட்டி நடைபெற்றது. இதில் டென்மார்க் வீரர் ஹோல்கர் ரூன் வந்து இறுதி ஆட்டத்தில் கார்லோஸ் அல்கராஸை வீழ்த்தி ஐந்தாவது சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணியிருக்காரு. இது அவருடைய ஐந்தாவது சாம்பியன் பட்டம். நெக்ஸ்ட் ஜெர்மனில வந்து BMW open ஆடவர் டென்னிஸ் போட்டியானது நடைபெற்றது. அதுல பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் ஸ்வெரேவ் வந்து சாம்பியனா இருக்காரு. அதே நாட்டை சேர்ந்த அலெக்சாண்டர் ஸ்வெரேவ். அடுத்து உலக கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டி இரண்டாவது போட்டியானது இப்போ பெருல நடைபெறுதுன்னு நம்ம பார்த்திருப்போம். இந்த போட்டியில இந்திய வீரர் அர்ஜுன் பபுதா பார்த்தீங்கன்னா ஆடவருக்கான 10 மீட்டர் ஏர் ரைபிள் பிரிவு, ஆடவருக்கான 10 மீட்டர் ஏர் ரைஃபிள் பிரிவில் வெள்ளி பதக்கம் வின் பண்ணியிருக்காரு. 10வது கேள்வி, டூரோ மஹூட் எந்த நாட்டின் புதிய பிரதமராக நியமிக்கப்பட்டுள்ளார்? Answer option D Serbia. Serbia நாட்டுடைய புதிய பிரதமராக டூரோ மஹூட் வந்து பொறுப்பேற்றிருக்கார், நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ கவனிங்க, இப்போ செர்பியாவுடைய புதிய பிரதமராக டூரோ மஹூட் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. இவர் ஒரு மருத்துவர் மற்றும் கல்வியாளர். இப்போ செர்பியாவுடைய பிரதமர் அதிபராக யார் இருக்காங்கன்னா அலெக்சாண்டர் உசேக். கேபிட்டல் செர்பியாவுடைய தலைநகரம் எது அப்படின்னா பெல்கிரேட். Next short news. இப்போ சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 ரஷ்ய விண்வெளி வீரர்கள், ஒரு அமெரிக்க விண்வெளி வீரர்னு சொல்லிட்டு அவங்கள பத்திரமா பூமிக்கு கொண்டு வந்திருக்கு ரஷ்யாவுடைய சோயூஸ் MS-26 அப்படிங்கிற விண்கலம். ஸோ இந்த விண்கலம் பார்த்தீங்கன்னா அவங்கள பூமிக்கு கொண்டு வந்து கஜகஸ்தான்ல அந்த விண்கலமானது வெற்றிகரமாக தரையிறங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இப்போ சம்மர் டைம் ஆச்சுல, கோடை காலம் வந்துருச்சு இல்லையா? ஸோ இந்த கோடை காலத்தில் பார்த்தீங்கன்னா வெப்பவாதம் இந்த மாதிரியான பாதிப்புகளால் பாதிக்கப்படுறதை வந்து குறைக்கிறதுக்காக ORS கரைசலானது வழங்கப்படுகிறது. இப்போ 45 லட்சம் உப்பு கரைசலானது இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க இருப்புல. நெக்ஸ்ட், பிஜு ஜனதா தள கட்சியோட தலைவராக 9வது முறையாக நவீன் பட்நாயக், ஒடிசாவுடைய முன்னாள் முதலமைச்சர் நவீன் பட்நாயக் தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. அடுத்து சென்னையில பாத்தீங்கன்னா இப்போ முதன்முறையாக குளிர்சாதன வசதியோட மின்சார ரயிலானது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ சென்னை கடற்கரை டு செங்கல்பட்டு இடையே வந்து இந்த முதல் மின்சார ரயிலானது தொடங்கப்பட்டிருக்கு சென்னையில. அடுத்து நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ 25ஆம் தேதி பார்த்தீங்கன்னா new book Tamil test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து 27ஆம் தேதி old book Tamil test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் நியூ புக்குக்கு எவ்வளோ அப்படின்னா 250, ஓல்டு புக்குக்கு வந்து 200 ருபி தமிழ் டெஸ்ட் பேட்ச். அடுத்து upcoming test batch பற்றிய டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ தமிழ் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணால் டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பருக்கு அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணுவோம். இந்த பேட்ச் பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும், டவுட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி கேட்கலாம். இப்போ நம்ம current affairs பார்க்கலாம். ரிவிஷன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், 2025ஆம் ஆண்டின் உலக பத்திரிகை புகைப்பட விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer option A Samar Abu Elouf. இரண்டாவது கேள்வி, கலைஞர் கைவினை திட்டம் கீழ்கண்ட எந்த துறை சார்பில் செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை. மூன்றாவது கேள்வி, தமிழ்நாட்டின் முதல் கூட்டுறவு அருங்காட்சியகம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? Answer option A Tiruvallur. நான்காவது கேள்வி, இந்தியாவின் முதல் சர்வதேச சரக்கு போக்குவரத்து பூங்கா எங்கு அமைக்கப்படுகிறது? ஆன்சர் அசாம். ஐந்தாவது கேள்வி, 15வது பிரிக்ஸ் விவசாய அமைச்சர்கள் கூட்டம் எங்கு நடைபெற்றது? ஆன்சர் பிரேசில்.
ஆறாவது கேள்வி, இயந்திர மனிதர்கள் பங்கேற்ற உலகின் முதல் மாரத்தான் ஓட்ட போட்டியை எந்த நாடு நடத்தியது? ஆன்சர் சீனா. ஏழாவது கேள்வி, உலகிலேயே அதிக தங்கம் இறக்குமதி செய்யும் நாடு எது? Answer option B India. எட்டாவது கேள்வி, முதலமைச்சர் மாநில இளைஞர் விருது எத்தனை வயதுக்குட்பட்டோருக்கு வழங்கப்படுகிறது? ஆன்சர் 15 முதல் 35. ஒன்பதாவது கேள்வி, பார்சிலோனா ஓபன் ஆடவர் டென்னிஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer option B Holger Rune. பத்தாவது கேள்வி, டூரோ மஹூட் எந்த நாட்டின் புதிய பிரதமராக நியமிக்கப்பட்டுள்ளார்? Answer option D Serbia. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.